டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் முகிலன் வழங்க கேட்கலாம். முகிலன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், தற்போது அதிமுக சேர்ந்த செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார் என்ற தகவல் வெளியாகிய நிலையில் தற்போது அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக செங்கோட்டையன் தற்போது அமித்ஷாவையும் சந்தித்திருக்கிறார் என்ற உறுதிப்படப்பட்ட தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. நேற்று காலை சுமார் 9:56 மணி அளவில் மதுரையிலிருந்து டெல்லி சென்றிருக்கிறார். அங்கு அந்த கூட்டங்கள் எல்லாம் முடித்து அவர் சந்திப்பு எல்லாம் முடித்துவிட்டு இன்று காலை 8:40க்கு அதே மதுரை விமான நிலையத்திற்கு செங்கோட்டையன் வந்தடைந்திருக்கிறார். இது மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி மற்றும் மற்ற மூத்த தலைவர்கள் அமித்ஷாவை சந்தித்திருந்தனர். அவர்கள் மக்கள் பிரச்சனைகள் தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தனர் என்று கூறியிருந்த நிலையில் தற்போது செங்கோட்டையன் தனியாக சென்று அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகிய முக்கிய தலைவர்களை சந்தித்திருக்கிறார். அதே போல நேற்று அண்ணாமலையும் டெல்லியில் இருந்தார். அண்ணாமலையும் நேற்று அமித்ஷாவை சந்தித்ததாக அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். தற்போது அண்ணாமலை, வானதி மற்றும் செங்கோட்டையன் ஆகிய மூவருமே நேற்று டெல்லியில் இருந்திருக்கின்றனர். அவர்கள் ஒன்றாக இரு தலைவர்களும் சந்தித்தார்களா அல்லது தனித்தனியாக சந்தித்தார்களா என்ற தகவல் தற்போது வெளியாகவில்லை. ஆனால் இவர் மூவருமே நேற்று டெல்லியில் தான் இருந்திருக்கின்றனர். நேற்று செங்கோட்டையன், அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியவர்களையும் நேற்று சந்தித்திருக்கிறார் என்ற உறுதிப்படப்பட்ட தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. மிக முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது EPS மற்றும் மற்ற அதிமுக தலைவர்கள் மக்கள் பிரச்சனை தொடர்பாக அமித்ஷாவை சந்தித்ததாக அவர்கள் கூறியிருந்த நிலையில் நேற்று அமித்ஷா பேசும்போது அதிமுக தொடர்பான கூட்டணி தற்போது தொடர்பான விவாதங்கள் நடைபெற்று வரவும் விரைவில் அது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவித்திருந்ததுதான் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டும். ஸ்ரீராம்,
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி முகிலன்.